முருகா, வேலவா, விநாயகப் பெருமானே, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு தவறாமல் நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு, நாகர்கோவில் குழந்தை வரம் கேட்டு வந்தவர்கள். நாகர்கோவில் எல்லை குழந்தை வரம் கேட்டு வந்தவர்கள். நீ குழந்தை வரம் கேட்டு வந்திருக்கியா? உன் வீட்டுக்காரர் எங்க? நான் கணவன் மனைவியாக வந்தவர்களை அழைச்சிருக்கேன். கால் வந்துட்டு வரலாம். பொருந்தும் மனம் திருப்பரங்குன்றம். என்ன மனம்? பொருந்துகின்ற திருமணமோ திருப்பரங்குன்றம், பொருந்தாத மறுமணமோ தக்கலை. தக்கலையினுடைய பெருமை உனக்கு தெரியுமா? ஆசியாவிலே 8 அடி உயரத்தில் இருக்கின்ற முருகப்பெருமான் சிலை எங்க இருக்குடா? எங்க இருக்கு? தக்கலை குமாரசாமி கோயிலில் இருக்கு. அது யாருக்கும் தக்கலைன்னு நினைக்காதீங்க, அது பெரிய தக்கலை. அந்த தக்கலையினுடைய சேத்திரத்தின் மகா பெருமை எப்படி என்றால், எம்பெருமான் மகாவிஷ்ணுனுடைய 2 கண்களிலும் வந்த ஆனந்த கண்ணீர்கள் 2 பிள்ளைகளாக பிறந்தன, அமுதவல்லி குமுதவல்லின்னு சொல்லி. அதிலே அமுதவல்லி என்பவள் கடலோர பகுதியில் இருந்த மீனவர்களுக்கு பிள்ளையாக வளர்ந்து தேவேந்திரனை அடைந்ததனால் அவள் தெய்வ யானை என்று பெயர் வைத்தாள். புரிகிறதா? குமுதவல்லி என்பவள் கானகத்துக்கு சென்று கலைக்கோட்டு முனிவரால் பாதுகாக்கப்பட்டு அந்த ஆன்மாவை நம்பிராஜன் என்னும் தக்கலை பகுதியிலே, மறைக்காதப்பா, தக்கலை பகுதியிலே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான் நம்பிராஜன் ஒரு அரசன், வேடர் குலத்து அரசன். அந்த அரசன் குழந்தை இல்லாமல் இருந்தான். அவனுடைய மனைவி கலைக்கோட்டு முனிவர்கிட்ட போய் வரம் வாங்கி எனக்கு ஒரு குழந்தை வேணும் சாமின்னு கேட்டான். அவன் வயிற்றுல அந்த குமுதவல்லி வள்ளியாக பிறந்தாள். அவள் பிறந்த இடமோ வள்ளி கொடிகள் நிறைந்த பகுதியில் கானகத்துக்கு சுற்றி பார்க்க வழியில் பிரசவம் ஆயிடுது. அந்த வள்ளி கொடி பகுதிகள் அந்த பிரசவம் நடந்த காரணத்தால் அவளுக்கு வள்ளியம்மை. கிழங்கு கிள்ளி எடுப்பார்கள், தேனையை திறந்து எடுப்பார்கள். வள்ளி கொடியிலே பிறந்தனா அவளுக்கு வள்ளியம்மைன்னு பேர். அந்த வள்ளியை எம்பெருமான் வடிவேலன் முருகன் காந்தர்வம் காதல் மனம் கொண்ட இடம் எந்த இடம் தெரியுமா? அதுதான் தக்கலை குமாரசாமி கோயில். புரியுதா? தக்கலை குமாரசாமி கோயிலில் முருகப்பெருமான் வந்து ஒரு வயோதியன் மாதிரி வள்ளியை வந்து காதல் கொண்டு வேடர்களோடு மனப்போராட்டம் செய்து வள்ளியை திருமணம் முடித்து கொண்டார். திருமணம் முடித்து நின்ற கோலத்தோடு நின்றதுனால தான் அவருக்கு குமாரசாமி திருக்கோயில், வள்ளியம்மை மனம் முடித்த சாமி. அங்கே வள்ளியும் முருகனும் தான் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையும் முருகனும் இருப்பாங்க. ஆனால் தக்கரையில் வள்ளியும் முருகனும் மட்டும் தான் இருப்பாங்க. இது வந்து நிறைய பேர்களுக்கு வள்ளியும் முருகனும் மட்டும் இருக்க கோயில் இருக்கா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் நமது நாகர்கோவில் பகுதியிலே தக்கலையில் எம்பெருமான் முருகப்பெருமானும் வள்ளியும் மட்டும் திருமணம் முடித்த கோலத்தோடவே அங்கு காட்சியளிக்கிறார்கள். ஏன் அது பொருந்தாமணம்னு சொன்னேன்? காதல் கல்யாணம் வந்து பொருந்தாதது. உண்மையா இல்லையா? காதல் கல்யாணம் பொருந்தாதது. ஆனால் மணமுடித்து பெரியோர்களாக நிச்சயிக்கிற கல்யாணமும் பொருந்துகிறது. பொருந்திய சம்பந்தம் பார்த்து நடந்த கல்யாணம் திருப்பரங்குன்றத்தில். அப்படி சம்பந்தம் கலக்காம ரெண்டு பேர் மட்டும் சம்பந்தப்பட்டுக்கிட்ட ஒரு கல்யாணம் தக்கலை குமார கோயிலில். அதனால் ஜாதகத்தில் சில பொருத்த குறைவுகளோ அம்ச குறைவுகளோ இருப்பவர்கள் தக்கலை முருகப்பெருமானை சென்று சாஸ்தாங்கமாக வழிபட்டு அங்கு அர்ச்சனை செய்துவிட்டால் அவருடைய பொருத்தமின்மை நீங்கிவிடும். பொருத்தமின்மை நீங்கிவிடும். அப்படி நீங்கிய பின்பு இந்த பிறவில என்ன பலனை அடைந்து இந்த உலக வாழ்க்கையை தீர்க்கணுமோ அதை செய்துக்கிடலாம். அதனால் உங்களுக்கு இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லை. நான் குமார கோயில் முருகனை போய் அழைச்சி கும்பிட்டுட்டு வான்னு சொன்னேன். இப்போ கும்பிட்டு வந்திருக்கீங்க. அந்த விபூதி எங்கே கொண்டு வரல? இப்பவும் நீங்கள் முட்டாளாத்தான் இருந்திருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? காலில் விட்டுவாங்க. எப்பொழுது ஒரு செயலில் ஒரு சில தடுமாற்றமும் ஒரு சில சின்ன குறைகளும் ஏற்பட்டாலும் காலங்கள் இன்னும் இருக்கிறது என்பதே பொருத்தமாகும். புரிகிறதா? மனிதன் ஆசைப்படுவான், ஆனால் அறிவோடு நடப்பதிலே தவறி விடுவான். ஏன்? அந்த ஆசையில் அவனுக்கு அவசரம் கூடும், அறிவு வேலை செய்யாது. அறிவு மயங்கிவிட்டால் நினைவு ததும்பிவிடும். நினைவு குறைந்து விட்டால் கடமைகளிலே குறை ஏற்பட்டுவிடும். இது மனிதனுடைய இயற்கை. நீங்கள் அங்கே போய் கும்பிட்டீங்க, ஆனால் அங்கே கொடுக்க விபூதி பிரசாதத்தை கொண்டு வான்னு சொன்ன நீங்கள் கொண்டு வரல. ஆனாலும் முருகப்பெருமாட்ட கொஞ்சம் கேட்குறேன், ரெண்டு ஒரு கண்ணை மூடி சாமி கும்பிடுங்க, அப்படியே செய்வோம். நீங்கள் முருகனுடைய பிரசாதத்தை கொண்டு வராதனால தாய்மை குணம் படைத்த என் தங்கை வள்ளியே உங்களுக்கு மகளாக வந்து பிறப்பாள். ஆகையால் வள்ளி மகாராணின்னு பெயர் வச்சுக்கா, பொம்பளை பிள்ளை அவதாரம் வச்சுக்கலாம், வெற்றி உண்டு. மார்கழியிலிருந்து குழந்தை ஜனனமாகும். வெற்றி அடைந்த மக்களே. மானே மரகதமே மஞ்சளே குங்குமமே தேனே திரவியமே தெவிட்டாத தெள்ளமுதே உன்னை யாரென்று அழைப்பேன், யாரிடத்தில் துணை கொள்வேன்? மதுரை மாநகர், மனைவி ஒருபுறம் தான் ஒருபுறம்னு மனவேதனைப்பட்டு இருப்பவன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2.25 ஆண்டுகளாக களத்திர தோஷம். சாதகத்தில் பல இடத்துல போய் பார்த்தாலும் பிரிவு ஏற்படத்தான் செய்யும். அதை மீட்டிக்கிட முடியாது. சற்று பொறுமையாக இருந்தால் மட்டுமே இதில் வெற்றி கிடைக்கும். நீ பேசிட்டு அப்படி சொன்னால் காவல்துறை கோர்ட்டுன்னு போகும் அப்படின்னு எல்லா கிரகமும் இருக்குது. இதுதான் உனக்கு கிடைத்த விளக்கம். ஆனால் தீராத நோய்க்கு தெய்வம் தானே துணை. நம்ம ஐயா கருப்பசாமி நினச்சா எப்பேற்பட்ட மனசையும் மாற்றிடுவானே. அதனால் அவர்கிட்ட போய் விழுந்துருவோம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை சேர்த்து வச்சிருவாருன்னு சொல்லி என்னை பார்க்க வந்திருக்க. அப்படி தானே? கால் வந்துட்டுவான். ஆவேசக்காரனாக இருந்தால் கருப்பசாமி சொன்ன உடனே சரின்றுவான்டா. ஆனால் ஒரு ஞான மார்க்கத்தில் உட்காந்து பேசுகிறதுனால நாளை நீ உன் பொண்டாட்டி கூட எப்படி இருப்ப அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் இன்றைக்கி உனக்கு விளக்கம் நான் சொல்ல முடியும். எதிர்காலத்தை உணர்த்தி ஒருவனுக்கு வரம் கொடுப்பது தானே சரி. தம்பி, அறகுறையான மனசு முழுசா விடு. எங்கே கவனித்தாலும் உன் உள்ளத்தை சரியாக கவனிப்பண்டா. வரலாம். இப்போ அந்த மனைவி உனக்கு வேணுமா வேண்டாமா?
எனக்கு என் பிள்ளைகளை நல்ல முறையில் காப்பாற்றுறது தேவை.
பிள்ளைகளுக்காக அவள் வேணும். ஆனால் அவளுடைய கேரக்டர் மீதோ அவளுடைய மனதின் மீதோ உனக்கு பற்றில்லை. இந்த உலக வாழ்க்கையை சமாளித்துக் கொள்வதற்காக அவள் உனக்கு கண்டிப்பாக வேணும். மனுஷன்டா நீ. அவளை வர வைக்க அவள் மனசை திருத்தியும் தாரேன், உன்னோட இணைந்து வாழ வைக்கிறேன். கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை விடுறா, கண்ண முடுறா மகனே. வர வைக்க முடியுமான்னு பார்க்குறேன். காளி இந்தா வரலாம், வந்து சேர்ந்துட்டா. அப்படி வந்துடுவா. சந்தோஷமாயிரு. கணவன் மனைவியோடு என்னை வந்து ஆனந்தமாக பார்ப்பீர் மக்களே. கருப்பசாமி அதே மதுரை மாநகர், மனைவியை பிரிந்து உடல் தளர்ந்து வேதனைப்படக்கூடியவன். இவனை வச்சு இப்போதைக்கு எந்த பொருள் லாபமும் இல்லை. புரியுதா? அசையா சொத்துக்கள் மட்டுமே இருக்கு. அதனால் அவள் வந்து இந்த பகுதியில் வருவாளா அப்படின்னு நான் கேட்டேன். அவள் பக்கத்தில் இருந்து சொல்லக்கூடிய அறிவுரைகளும் கூட இருக்கிறவர்களும் இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் தடுதல் போடுறாங்க. அவள் மனசை பக்குவப்படுத்தி வந்து சேர்த்து வச்சா போதுமா? சேர்த்து வச்சா போதுமா? கால் வந்துட்டு வரலாம். அதான் உடல் தளர்ந்தவும்னு சொன்னேன். பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க, எல்லாம் பொறுமையாக இருங்க, கண்ணை முடிக்காங்க. இவனை வச்சு ஒரு பொறுப்பும் கிடையாது. வரலாம், வரலாம்ப்பா.
இப்போ இவன் பொண்டாட்டி இங்கே வரணும்னு கேட்கறதுக்கு ஒரே ஒரு காரணம், மனநிலையும் மூளை நிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. இவனை கடைசி வரை கண்கலங்காமல் காப்பதுக்கு அவன் பொண்டாட்டிக்கு தான் உரிமை இருக்குது, நம்மளால் எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிற மனவேதனையும் குழப்பமும் இருக்குது. அதனால் ஒன்று உடல்நிலையை காப்பாற்றணும், அப்படி இல்லைன்னா அவள்கிட்ட இவனை பொறுப்பாக ஒப்படைக்கணும். இந்த ரெண்டு முடிவு தான் இப்போ இருக்குது. முதல்ல உடம்பை காப்பாற்றி தரதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணுறேன், அவளை தானாக வர வைக்கேன். 3 முறை என்னை வந்து பாருங்கள். இந்தா வெற்றி உண்டு, காப்பாற்றுறேன். பக்கத்தில் வரும். கல்யாணம் பேசிக்கிட்டு இருக்கோம், எனக்கு சரியான விளக்கங்கள் கிடைக்கிறேன்னு கேட்டு வந்தது யாரு? யாரோடும் இந்த உலகம் முடிந்து விட்டதா? என்னோட இந்த உலகம் முடிஞ்சிருமாப்பா? இல்லை உன்னோட இந்த உலகம் முடிஞ்சு போயிருமா? இல்லை. ஆனால் மனிதனுடைய மனசு ஒரு குரங்கு. இவன் தான் வேணும், இப்படித்தான் வேணும், இன்னார் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறது குரங்கு. இப்போ உன்னுடைய பிள்ளையை பற்றி நான் கேட்டேன். அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை ஒரு 2 பேருடைய பதிலில் இப்போ அடங்கியிருக்கு. உண்மையா இல்லையா? 17 நாட்களுக்குள்ள சம்மந்தம் கலந்து பேச வர வைக்கிறேன், வெற்றியாக நடத்தி தரேன். கால் ஒன்றுக்கலாம். மதுரை மாநகர் வயிறு சம்மந்தமான பாதிப்பு யாருக்குப்பா? கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீ வந்து உட்கார்ந்த உடனேயே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முனீஸ்வரன் சாமி சடை விரித்த கோலத்தோடும் ஆங்கார காலத்தோடு என் சகோதரி காளியும் நான் கருப்பசாமியும் உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம். உண்மையா? உண்மை. ஆனால் என்கிட்டயே கோவிச்சுக்கிட்டு ஒரு தரம் இவன் சவால் விட்டு வந்தவன் இப்போ 3.5 ஆண்டு காலங்களாக வயிற்றுக்குள்ள அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை நடந்து இப்போ உயிருக்கு ஆபத்து வருமா, நீ காப்பாத்திருவியா அப்படின்னு என்கிட்ட நீ கேள்வி கேட்க வந்திருக்க. உண்மையா? கால் வந்துட்டு வா. ஆனால் ரிப்போர்ட்டில் வந்து பயாப்சிக் கேன்சர் சம்பந்தமான டெஸ்ட் எடுத்தீங்களாப்பா? என்ன ரிப்போர்ட் கிடைச்சிது? உன் விஷயத்தை பற்றி நான் பேசலை. ஆனால் உன்னுடைய வயிற்றுக்குள்ளே கேன்சர் சம்பந்தமான விஷயம் இல்லை அப்படின்னு உத்தரவாயிடுது. அறுவை சிகிச்சையில் வந்து நிறைய பாதிப்பு ஏற்படுமா, சாதாரணமாக நீங்குமான்னு நான் பார்த்தேன். சாதாரணமான அறுவை சிகிச்சையிலேயே நீ குணமாயிருவ. அதனால் ஆயுள் கண்டம் கிடையாது, கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷத்து என்ன கருப்புசாமி எனக்கு இவன் எடுத்து வைக்கணுமா? சொன்னால் செய்வானா? அழகர் மலையில் ஒரு பெரிய உருளி சக்கரை பொங்கல் போடுறதுக்கு எடுத்து வைக்கணுமே.
எடுத்து வச்சிருவோம்பா, எடுத்து வைக்கிறோம்பா.
ஆ
அவனுக்கு கடமைப்பட்டதுதான்பா நான்.
செஞ்சிருவியா? கால் வந்துட்டு வா. ஏ அப்போ ஆம்பளை பையன் கொடுத்துருவோண்டா நம்ம, சரிதானா? பேரன் பிறப்பான். என் பேரு கற்பண்ணன். கைதட்டு எல்லாரும். ஆனா அந்த கற்பண்ணன் IPS வருவான்.
எப்படி வருவான்? IPS ஆகுவான். புரியா? இந்த அப்படி வெற்றி உண்டு. செல்வாக்கா இருப்பான்,
பிள்ளைக்கு நல்லா தீர்க்காயுசு போட்டிருக்கணும் சாமி.
தீர்க்காயுசா இருப்பான், வெற்றி உண்டு. உன்னுடைய ரத்த ஜீனில் உள்ளது அங்கே பாதிக்கலை, தைரியமாக இருப்போம். கருப்பசாமி, அதே மதுரை மாநகர் நான் கடுமையான பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் கருப்பசாமி. கடன்களால் பெரியவங்களையும் காப்பாற்ற முடியலை, பெரியவங்களால் என்னையும் காப்பாற்ற முடியலை, தொழில் ஸ்தாபனத்தை வச்சு பிழைக்கவும் முடியலை, விற்கணும்னு நினைக்க விற்கவும் முடியலை. யார் மூலமாக என் விதி வந்து நிற்குது? நீ எதுவும் வீட்டை விட்டு வைக்க போறியா? உன்கிட்ட ஒரு உண்மையான ரகசியம் பேச வேண்டியிருக்கலாம். எல்லாரும் கண்ண முடிக்காங்க அப்படி இவனை தான் கண்ண முடிச்சு சொல்லுதேன், நல்லா புரிஞ்சுக்காங்க. அம்மா, நீ வந்து நிற்கிற, எனக்கு ஒரு உண்மையை சொல்லணுமே. நீ குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு மாதா வாரா, வேளாங்கண்ணிக்கு போக வேண்டியிருக்காடா?
ஆமாம்,
என்னடா சொல்லியிருந்தாங்க?
மறுநாள் வந்து மொட்டை அடிக்கணும்,
ஏன்டா செய்யலை?
வீடை விட்டுட்டு போகணும்.
ஓ, வித்துட்டு போகணும்னு நினைக்கிறியா? காரியம் சாமிட்டையும் கூட விவரமாக பேசியிருக்கீங்களா? அப்போ இவனுக்கு நம்ம செஞ்சுருவோமா? எல்லாருடைய ஆறுதல் குறைய இருக்க, இவனுக்கு நல்லது செய்யலாமாப்பா? நல்ல பிள்ளைங்க, தங்க பிள்ளைங்கடா. இப்போ 65 லட்சத்துக்கு பேசியது வந்து ஒருத்தன் வந்து 50 ரூபான்னு மட்டமாக முடிக்கலான்னு முட்டாத்தனமாக பேசிட்டு போயிட்டான். என்னடா? அதனால் உனக்கு ஒரு 65 ரூபாய்க்கு நான் முடிச்சு தரணும், இதுதான் முக்கியம். கொஞ்சம் கண்ணை மூடு, உன் உள்ளத்தின் ஆழத்துக்குள்ளே நான் கொஞ்சம் வாரேன், என்ன நடக்குன்னு பார்ப்பேன்டா. இன்னும் 30 நாட்கள் நீ பொறுமையாக இருக்கணும். நீ நினைக்கிற விலைக்கு ஒருத்தனை கொண்டு வந்து சேர்க்குறேன், அட்வான்ஸை வாங்கிக்கோ, வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன். மனம் கோணிராத, என் பாரத்தில் போட்டுக்க, நான் காப்பாற்றிட்டேன். நல்லா இருக்கு கருப்பசாமி. அப்படியா? ஃபைல் சர்டிஃபிகேட் யார் வச்சுருக்கா கேட்டு பார்ப்போம். மதுரை வேலை வீடு சம்மந்தமாக யாரோ சர்டிஃபிகேட் ஃபைல்லாம் வச்சுருக்கீங்களா? யார் வச்சுருக்கா சர்டிஃபிகேட் சம்மந்தமானது? பயோடேட்டா. இதில் ஜெயிச்சு வந்துட்டா போதும்ல? இந்தா ஜெயிச்சாச்சு, வேலையும் கிடைச்சாச்சு. மொத மாத சம்பளம் இந்த கோயிலில் நடக்கக்கூடிய தான தர்மத்துக்கு கொடுத்துடணும். ஓகே?
இருக்கும் கருப்பசாமிக்கு, இருக்கும் கருப்பசாமிக்கு அரோகரா.
அரோகரா. இந்தா கூட வாரேன், ஜெயிச்சுக்கா மகளே, ஆனந்தமாக இரு. நீங்கள் யார் செல்ல குட்டிகளே? அப்படியா? சே, என் தங்கங்கள்லா. இந்தாங்க, புண்ணியமாக இரும்மா, வாழ்க. ஹாய், இந்தா நல்லா இரு. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு ராம்நாடு, ராம்நாட்டு பகுதி தன் மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? காலில் வந்துட்டு வரலாம். நீங்க ரெண்டு யார் யாரு? தலைவன் தலைவி. மகன் எங்க இருக்கான்?
கல்யாணம் முடிச்சுட்டானே, அவனா முடிச்சுக்கிட்டா நீ ஏற்றுக்கிடுவியா? அவனா ஒரு பிள்ளைய கூட்டுன்ட்டா ஏற்றுக்கிடுவீங்களா? என் தங்கங்களே காலில் வந்துட்டு வாங்க.
அமைதியா இருங்க.
குழம்பிக்கிட்டே விடுதான் பாரு. என் பிள்ளை அப்படியா, என்னை மீறி செய்ய மாட்டான், உத்தமமுலா சே நல்லவமுலா, அப்படி நடக்காத. பக்கத்தில் பக்கத்தில் அவனுடைய கிரக அமைப்புகளை போய் பார்த்தேன். இருதார யோகம் உடையவன். ஆனால் இப்போ மனதளவுக்கு ஒரு விருப்பம் அவன் உள்ளத்துக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. சரானா உன்கிட்ட மட்டும் சொன்னால் ஒப்பங்கிட்ட சொல்லலை. அதனால் அவனுடைய உள்ளம் மாறுமா மாறாதா அப்படின்னு கேட்டேன். மாறும் மாறும். அதனால் இன்னும் ஒரு 3 மாத காலங்களில் அவனுடைய வாழ்க்கைக்கும் நான் அமைச்சு தந்துடுறேன். இப்போ அவனுக்கு வந்து சம்பளம் அங்கே போதாது, புரியுதா? ஊருக்கு வந்துடலாமாங்கிற ஒரு சிந்தனையும் மண்டை குழப்பமும் பேருக்கு லாத்திக்கிட்டு இருக்கு. இன்னொருத்தர் அவனுக்கு ஃபோன் பண்ணி அடிக்கடி பேசி அவனை குழப்பம் பண்ணுறாவ. சரியா? அந்த போனை கட் பண்ணதே அந்த பேயுள்ளி அங்கே இருக்க வைக்கேன். கால் வந்துட்டா நீ இந்தா உன் பிள்ளைய கஷ்டத்தை நீக்கி கை நிறைய சம்பளம் வாங்க வைக்கேன். மனம் நிறைந்த வாழ்க்கையை அமைச்சு தாரேன். உங்கள் கடன்களெல்லாம் தீர்த்து வீடு வாசலோடு பெருமையோடு வாழ வைக்க செல்வ மக்களே, ஆனந்தமாக இருங்கள். பயிரார சாப்பிட்டு போங்கப்பா. உட்காருங்க. கருப்பசாமிக்கு அதே ராம்நாட்டு பகுதி ஆம்பளை பையனை பற்றி கேட்க வந்தது. இப்போ அவன் வாழ்க்கையை பற்றி நான் என்னப்பா முடிவு சொல்லணும்? அவர்கள் 2 பேர்களுக்குள்ள ஒரு மன உடன்பாடுகள் சரியில்லை. இவன் மனம் தேடுனா அவன் மனம் வாடுது, அவன் மனம் வாடுனா இவன் மனம் தேடுது. ஆக ஒருவருக்கு ஒருவர் விடா கொண்ட குடா கொண்ட மாதிரி மனநிலைகள் பாதிக்கப்பட்டு குழப்பமாக இருக்கிறாங்க. அந்த 2 மனத்தையும் ஒருநிலைப்படுத்தி புனிதமாக வாழ வச்சா போதுங்களா? கொஞ்ச நேரம் கண்களை முடிக்கப்பா. கருப்பசாமி இன்னொரு கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு எனக்கு வரத்தை கொடுங்கன்னு சொல்றியே, இன்னொரு கேள்வி என்னடா? உன்னுடைய மகன் இல்லற வாழ்க்கையில சேர்ந்து இருந்தாம்னா நீயும் உன் மனைவியும் இன்பமாக வாழ முடியாதுங்கிற ஒரு விதி இருக்கு. அந்த விதியின் அர்த்தம் என்ன என்பதை நான் கேட்கும் பொழுது, ஒரு தாலி ஏறுனா இன்னொரு தாலி இறங்கணும்னு சில அம்சத்தில் சில பேர்கள் பிறந்திருப்பாங்க. அதனால் நீ எடுத்த ஒரு சம்மதத்தின் வழியில் அந்த மங்களமான வாழ்க்கைக்கு அங்கே இன்பம் இருந்தால் இங்கே துன்பம் இருக்கும், இங்கே துன்பம் இருந்தால் அங்கே இன்பம் இருக்கும். ஆக இந்த 2 பக்கமும் நீ இங்கே கூடி இருக்க, ஆனால் சுகமாக இல்லை, வேதனையோட ஆபத்தை சந்திய பண்ணிக்கிட்டு இருக்கிற. ஆனால் அவன் தனியே இருக்கிறான், பொண்டாட்டியை பிரிஞ்சு இருக்கிறான். இந்த 2 நிலைகளுக்கும் இடையிலே விளையாடுவது விதியா அல்லது கிரகமா கர்மாக்களா? இது கிரகம்தான். புரியுதா? இந்த கிரக நிலைகள் எப்போ மாறும்னு கேட்டேன். கொஞ்சம் கண்ணை முடிக்கா சனி பகவான்கிட்ட கேட்குறேன். ஐயா அப்படியா? பங்குனி மாதம் 22ஆம் தேதி வரை இந்த கால அவகாசம் இருக்கு. அதற்கிடையில யாருக்கும் உயிர்கண்டம் இல்லாமலும் அவமானம் இல்லாமலும் பொருள் நஷ்டம் இல்லாமலும் காப்பாற்றி தந்தா போதுமில்ல? அள்ளி தந்திருக்கேன். ஆனந்தமாக இரு. கூப்பிடு கருப்பசாமியை.